அடியார்களே, இரண்டு நண்பர்கள் ஊருக்கு செல்வதற்காக பஸ் பயணம் செய்தார்கள். இருவரும் பஸ்ஸில் ஏறியவுடன் அருகருகில் அமர்ந்து கொண்டு அவர்கள் செல்ல வேண்டிய ஊருக்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டு பஸ் பயணம் செய்தார்கள். ஜன்னல் ஓரம் இருந்த நண்பர் இயற்கையான காட்சிகளை கண்டுகளித்தும் குளிர்ச்சியான காற்றை அனுபவித்து கொண்டும் அவருக்கு பிடித்தமான பாடலை முணுமுணுத்து கொண்டும் பஸ் பயணத்தை மிக மிக இனிமையாக ப பயணத்தை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பஸ் பயணம் மிக மிக இனிமையாக இருந்தது. அவரது நண்பர் அப்படி அல்ல. அவர் எதற்கெடுத்தாலும் சந்தேகம் அடையக்கூடியவர். அவருடைய கவனமெல்லாம் பஸ் ஓட்டுநர் மீது இருந்தது. இந்த பஸ் ஓட்டுநருக்கு வயதாகி உள்ளதே, இவருக்கு கண் சரியாக தெரியுமா என்று நினைத்து பார்க்கின்றார். இந்த டிரைவருக்கு கிளச்சு எது, பிரேக் எது என்று தெரியுமா என்று நினைத்து பார்க்கின்றார். இவர் எதிரே வருகின்ற வாகனத்தை கண்டு சரியாக பஸ் ஓட்டத் தெரியுமா என்று அபசகுனமாக நினைக்கின்றார். பஸ் ஓட்டுநர் சில நேரங்களில் பிரேக் பிடிக்கும் பொழுது இவர் பதட்டத்துடன் எழுந்து எதிரே என்ன வருகின்றது என்று பதட்டத்துடன் பஸ் பயணம் செய்தார். இப்படியாக இருவரும் பஸ் பயணம் செய்து அவர்கள் இருவரும் ஊருக்கு சென்றார்கள். சென்றவுடன் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கின்றார்கள். உனது பஸ் பயணம் எப்படி இருந்தது என்று கேட்கின்றார். ஜன்னல் ஓரம் இருந்த நண்பர், எனது பஸ் பயணம் மிக மிக இனிமையாக இருந்தது. குளிர்ச்சியான காற்றும் இயற்கையான சூழ்நிலையும் எனக்கு பிடித்தமான பாடலை பாடிக்கொண்டு பஸ் பயணத்தை இனிமையாக அனுபவித்து வந்தேன் என்று சொல்கின்றார். அவரது நண்பர் என்ன சொல்கின்றார் என்றால், எனக்கு பஸ் பயணம் பதற்றத்துடன் இருந்தது, மன நிம்மதியும் இல்லாமல் பஸ் பயணம் இருந்தது என்று சொல்கின்றார். இதற்கு என்ன காரணம் என்றால் அவரவர் மனநிலைதான் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் உலகத்தில் யதார்த்தமாக நல்ல மனநிலையில் உள்ளவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு சிலர் எதற்கெடுத்தாலும் சந்தேகம், அபசகுனம் இது போன்ற மனநிலையில் உள்ளவர்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவர்கள் மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எல்லாம் நல்லதுக்கே, எது நடந்தாலும் நன்மைக்கே என்று இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நாம் நல்ல எண்ணத்துடன் யதார்த்தமாக நல்ல முறையில் வாழ்வோம். நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ உதவி செய்வோம். எதிர்மறை எண்ணம் இல்லாமல் நல்லதே நினைத்து நல்லபடியாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.